Om Sairam. என் அன்பு குழந்தையே, பிரச்சனைகளை கண்டு பயந்து பின்வாங்காதே. காற்றை எதிர்த்தே பட்டங்கள் மேலே செல்கிறது. தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லைனா இந்த உலகம் உன்னை புதைத்து விடும். சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இருக்கணும். தடைகள் பல வரலாம். தட்டி பறிக்க எக்கச்சக்க கூட்டம் வரலாம். உன்னை நெருங்கி கொண்டு வரும். உன்னை ஒன்றும் செய்ய விடாமல் விரட்டி கொண்டே வரும். அந்த நேரத்தில் எதை கண்டும் பயப்படக்கூடாது, துணிஞ்சு நிற்கணும். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள் என்பதை மனதில் இருத்தி கொண்டு நீ செல். அப்பொழுதுதான் நல்லபடியாக மேலே ஏறி வர முடியும். மனதில் முடியாதா, தேவையில்லையா, கிடைக்காதா, வெற்றிதானா தோல்விதானா என்ற கேள்விகளை எழுக்கா எழுப்பாமல் சென்று கொண்டே இரு. தோல்வி உன்னை துரத்தினால் என்ன, நீ வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாய்ன்னு நினச்சிட்டு போ. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. அவர்களிடம் போய் எதற்கு கருத்து கேட்கிறாய்? உன்னை நம்பு, உன்னையே நீ நம்பு. நிச்சயமாக ஒரு நாள் உயர்வு கிடைக்கும். பணிந்து போ, தப்பில்லை. உன் தகுதியை உயர்த்தும். துணிந்து போ, உன் திறமையை உயர்த்தும். ஏன்னா தைரியம் பயத்தை விட ஒருபடி மேலே உள்ளது. தோல்வியிடம் வழிகேட்டுத்தான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசல் படிக்கு. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது உன்னுடைய எண்ணங்கள் தான், உன்னுடைய செயல்கள் தான், உன்னுடைய நம்பிக்கை தான். யோசிச்சுப்பார். சவால்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில் நீ முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம். எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே, மிதக்க கற்றுக்கோ, விட்டு விடாதே. ஆரம்பம் எப்போதும் கடினமானது. கூராக தீட்டப்படாத ஆயுதமும் அறிவும் எதையும் வெட்டப்போவதில்லை. போராடி தீர்ப்பதும் நல்லதுதான், போராடி தோற்பதும் வெற்றிக்கு சமம். எடுத்து வைப்பது சின்ன அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்கணும். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர உன் கோபம் அல்ல. கோபத்தை விட்டு விடு. ஓடிக்கொண்டே இருக்கணும் நீ. எல்லைக்கோட்டை அடையாவிட்டாலும் உன் கால்கள் உறுதிப்படும். அப்போது நீ செல்லும் பாதையில் எதுவும் தடைகளே வரலேனா நீ போகும் பாதையே அல்ல, அது வேறு யாரோடையோ பாதை. உன்னுடைய பாதையில் செல். நல்லதும் கிடைக்கும், கெட்டதும் வரும். நல்லதை எடுத்துக்கிட்டு கெட்டதற்கு வழிவகுக்காமல் அதை பாடமாக எடுத்துக்கிட்டு அதை எப்படி செய்யக்கூடாது, எப்படி திருத்தணும் என்பதை பார்த்து கொண்டு செல்.
தளர்ந்து விடக்கூடாது. உன் இதயம் நொறுங்கிவிடும். உன்னை உடைத்த நாட்கள் தான் உன்னை உருவாக்கிய நாட்கள்னு ஒரு சபதமாக எடுத்துக்கொள்ளணும். நம்பிக்கை வெற்றியோடு தானே வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளவரிடம் மட்டும்தானே வரும். யோசிச்சுப்பார், ஒவ்வொன்றையும் யோசிச்சுப்பார். இந்த சாயி சொல்வது சரியாகத்தான் இருக்கும். முயற்சி செய்ய தயங்கக்கூடாது. விழுந்து விடுவேன் என்று பயப்படுகிறாயா? இல்லை. விழுந்து விட்டாலும் எழுந்து ஓட கற்றுக்கடணும். ஏன்னா தூக்கி விடுவதற்கு ஆள் இல்லை என்றாலும் நீ எழுகிறாயா என்று வேடிக்கை பார்ப்பதற்கு எக்கச்சக்க கூட்டம் இருக்கும். தனித்திரு. உன்னுடைய தனிதான் உன்னுடைய தனிமைதான் ஒரு திமிர். அந்த திமிரில் தான் உன் வாழ்க்கை இருக்கிறது. யாரிடமும் எதிர்த்து பேசாதே. வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவது தான் பெருசு. வாழ்க்கை என்றால் என்ன? நூறு கஷ்டங்கள் இருக்கும், பத்து கஷ்டங்கள் இருக்கும், ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று. அதை பொருட்படுத்தாமல் நீ தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கணும். அப்பத்தான் வாழ்க்கையின் உயரத்தை அடைவாய். உன்னால் சரி செய்ய முடியாதது என்று எதுவும் இல்லை. நேற்றை சரி செய்ய முடியுமா? முடியாது. நாளைய தீர்ப்பை செய்ய சரி செய்ய முடியுமா? முடியாது. இப்போது இருக்கும் நிகழ்வை சரி செய்யும் எண்ணம் வேண்டும். அதற்கான உறுதி உன் இடத்தில் வேண்டும். நீ ஓடு, முன்னேறிக்கொண்டே ஓடு. ஆனால் ஓடும்போது பின்னே பார்க்கக்கூடாது. பார்த்தால் பின்னே இருப்பவன் முன்னே இருப்பான். வார்த்தையால் பேசுவதை விட திரும்பவும் சொல்கிறேன், வாழ்ந்து காட்டிவிடு. நீ காயப்படுத்தப்படுகிறார்களா? உன்னை காயப்படுத்தி விட்டு போகுமே. குணமாகும் காலம் உன்னுடைய கையில் தான் இருக்குது. காயங்கள் குணமாக காலம் வரை காத்திரு. கனவுகள் நினைவாக காயத்தை பொறுத்திரு. யாரிடம் யோசனை கேட்டாலும் உன் எதிராளியிடம் யோசனை கேட்கக்கூடாது. உன்னை சுற்றி உள்ளவரிடம் யோசனை கேட்கக்கூடாது. உன் மனதில் மட்டும்தான் நீ யோசனை கேட்கணும். அந்த முடிவையும் நீயும் உன் மனசாட்சி மட்டும்தான் எடுக்கணும். தினமும் ஓய்வில்லாமல் ஓடி உழைத்து கொண்டிருக்கிறாய். அந்த உழைப்பானது நிச்சயம் வெற்றியை தரும். இதை யாராலும் மறுக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. உனக்கு முடியும் என்று தெரிந்தால் முயற்சி எடு. முடியாது என்று தெரிந்தால் அதற்குண்டான பயிற்சி என்னவோ அதை எடு. முடியும் என சொல்வது பெரிதல்ல. எதையும் முயன்று முடித்து காட்ட வேண்டும். ஒரு சொல்லானது செயலில் நிறைவேற்றி காட்டணும். அங்குதான் நீ நிற்பாய். அது வெற்றும் பேச்சுதான். அந்த நபர் வெற்று உருட்டுத்தான் என்று உன்னை கையை காட்டும் அளவுக்கு நீ இருந்து விடக்கூடாது. நான் சொல்வதெல்லாம் உனக்கானதுதான். பல முறை நான் சொல்வதை கேட்கவில்லை, அதனால்தான் இறுதி கட்டத்தில் இருக்கிறேன். நான் சொல்வதை கேள் என்று என்னுடைய உத்தரவு என்று முழுவதுமாக கேட்டாய், கேட்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் தடுமாற்றம் இருந்தாலும் பயணத்தில் நீ தடம் மாறிவிடக்கூடாது.
உன்னால் முடியும் என்று நம்பு. தன்னால் முடியும் என்று நம்பிக்கை உள்ள மனிதன்தான் முயற்சியை நாடுவான், அடுத்தவர் உதவியை நாடுவதே இல்லை. விதைத்து கொண்டே இரு. உன்னுடைய நல்ல செயல் நல்ல விதையைத்தான் ஊண்டுவாய், நல்ல பலனைத்தான் நடுவாய். அனுபவம் மெதுவாகத்தான் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும். சரித்திரம் ஒரு முறை உன் பெயரை சொல்ல வேண்டுமென்றால் நீ பலமுறை என்னிடம் வர வேண்டும். உன்னுடைய முயற்சியானது இப்படித்தான் பேசும். திரும்பவும் சொல்கிறேன், முடியும் என்றால் முயற்சியிடும், முடியாது என்றால் விட்டுவிடு, அல்லது அதற்குண்டானது என்று என்ன என்று கேட்டுவிடு. தனித்து விட போகும்போதுதான் உன்னுடைய பலமும் பலவீனமும் உனக்கே தெரிய வரும். தனித்து விடும்போது என்ன பயப்படுகிறாய்? உன்னால் தனியாக நின்று பார், முதலில் பயமாகத்தான் இருக்கும். அதுக்கடுத்து நீ பார்ப்பாய், ஐயோ இவ்வளவுதானா, இதற்காக நம்ம அடுத்தவரை நாடினோம் என்று நீயே உனக்காக வெட்கப்பட்டு கொள்வாய். உன்னால் முடியும், உனக்கு திறமை எக்கச்சக்கம் இருக்கிறது. எதுவாயினும் கடக்க பழகு, எல்லாம் சிறிது காலம்தான். நீ யார் என்பதை உன்னுடைய செயல் காட்டிவிடும். உன்னை நீயே சரி செய்ய முயன்றுக்கோ, அதைவிட சிறந்த மாற்றம் எதுவும் இல்லை. உன் கனவு பெரியதாக இருக்கணும். கனவு பெரியதாக இருக்கும்போது உழைப்பு அதைவிட பெரியதாக இருக்கணும். என் மகளே, நான் சொல்வதை கேட்டுக்கோ. திரும்பவும் சொல்கிறேன், உன்னுடைய கனவு பெரிதாக இருக்கணும். கனவு பெரிதாக இருக்கும் வேளையில் அதையும் விட பெரிதாக உன்னுடைய உழைப்பு இருக்கணும். இதை மட்டும் செய்துவிடு. உன்னால் முடியும் என்று நம்பு. எப்போதும் நம்பிக்கை வை, உன் மீது நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கானது உன் கையில் கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.